வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். பார்த்தோம் மோடி எப்படி ஒவ்வொரு இடத்தையும் சென்று ரீச் ஆகணும் அப்படின்னு பார்க்குறவரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எலெக்ஷன், இந்த எலெக்ஷன் எப்படி இருக்கணும் நம்ம பார்த்தோம். இந்த எலெக்ஷனுக்கு தமிழ்நாட்டில் மூன்று பெரிய கட்சிகள் துவஜம் கட்டின்னு இருக்கு, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி. இந்த பிஜேபிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் அண்ணாமலை. நான் என்னுடைய வேற ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன் அண்ணாமலை பற்றி. பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை, என்னுடைய அண்ணாமலை அவருடைய ஜாதகம் கட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி. அண்ணாமலையினுடைய கட்டம், அண்ணாமலை தமிழகத்துக்கு முதல்வர் ஆவாரா அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின் மார்க் இருக்குது அப்படின்னு தனி காணொலி போட்டிருக்கேன். இதை இப்பையும் வேறொரு காணொலியையும் ரீசெண்டாக நான் சொன்னேன், அதை உதாரணத்துக்கு நான் எடுத்து போடுறேன். அந்த அப்படிப்பட்ட அண்ணாமலை இப்போ எம்பிக்கு நிற்கிறார். எம்பிக்கு நின்னா உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக அவர் வின் பண்ணுவார். வின் பண்ணார்னா அந்த அண்ணாமலை நிச்சயமாக சென்ட்ரலில் ஒரு நல்ல பொசிஷன் அவருக்கு மோடி தருவார் என்பதில் சந்தேகமே கிடையாது. மினிஸ்ட்ரியில் பர்த்து கிடைக்கும் அண்ணாமலைக்கு. அந்த அண்ணாமலை இந்த மோடியினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் தான் ஏதாவது செய்யணும், உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு இந்த எம்பி தேர்தல் நிற்கிறார். அவரை அழிப்பதற்காக அவர் எப்படி வின் பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்வளோ பேர் கங்கணம் கட்டின்னு வேலை செய்கிறாங்க அவருடைய கட்சியில், எதிர்கட்சியில் அப்படின்னு. எதிர்கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது கோடி பம்ப் பண்ணிருக்காங்க. இது அவர் வாயாலே சொல்றார் பாருங்க.
யாராச்சும் உங்க நண்பர்கள் கேட்பாங்க, இல்லைங்க இந்த தடவை நான் ஓட்டு போடலான்னு இருக்கேன், எனக்கு மோடி ஐயா பிடிக்கும், அண்ணாமலை என்ன பிடிக்கும், எனக்கு வந்து தாமரை பிடிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி பிடிக்கும், எந்த காரணமாக இருந்தாலும் கூட அவங்க கேட்பாங்க. ஒருவேளை பத்து வருஷம் இருந்துட்டாரு மோடி ஐயா, இன்னும் அஞ்சு வருஷம் கொடுத்தா என்ன மாத்த போறார்? மோடி ஐயா தன்னுடைய கடைசி பாராளுமன்ற பேச்சிலே சொல்லி இருக்கின்றார், ஐயா இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயின் உதாரணத்துக்கு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ட்ரெயின் வேக வேகமா வந்துட்டு இருக்குங்க. கடைசியில் ஒரு அஞ்சாறு ட்ரெயின் ஆட் ஆயிருக்கலாம். நம்முடைய ஆசை வந்தே பாரத் ட்ரெயின், அதை தாண்டி புல்லட் ட்ரெயின் வரும் அடித்தளம். இது வந்து உயர் உயர்மட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய மாற்றம். எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா ரோடு வரணும். உதாரணத்துக்கு கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் ஆறு வழிச்சாலை ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அது உறுதியாக இரண்டாயிரத்தி நாலு இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பது சத்தியமாக அது வரும், எந்த மாற்று கருத்து இல்லை, அது வந்தே தீரும்.
அது வந்தால் மட்டும்தான், புறவழிச்சாலை வந்தால் மட்டும்தாங்க ஐயா தொழில் வளர்ச்சி அடையும். இந்த ரோட்ல எத்தனை பேர் இறக்குறாங்க பாருங்க. எப்ப கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் வாங்க, குறைந்தபட்சம் ரெண்டு மூணு ஆக்சிடென்ட் ஒரு நாள்ல யாராக இருந்தாலும் பார்ப்போம், குறைந்தபட்சம் பார்ப்போம். Congested road, congested. எனக்கு தமிழகத்திலே மிக முக்கியமான ஒரு சாலையை கொண்டு வர வேண்டும் என்றால் கரூர் கோயம்புத்தூர் ஆறு வழிச்சாலையை கொண்டு வரணும். ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும். கொண்டு வருகின்றோம், கொண்டு வரணும். அப்ப பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டத்தினுடைய அடிப்படை வளர்ச்சி அது மாறும். மோடியை சொல்றாங்க, கேஸ் என்பது இன்று பைப்பு மூலமாகத்தான் ஒரு வீட்டுக்கு வரும். இன்னைக்கு சிலிண்டருக்கெல்லாம் வேலை இல்லை. அதை புக் பண்ணி அதை போய் எடுத்து அதை கொண்டு வந்து நம்முடைய சகோதரர் ஒருத்தர் சுமந்து கொண்டு வந்து உள்ள வைக்கிற வேலை கிடையாது. அதை தன்னுடைய கருத்தை பாராளுமன்ற உரையில சொல்லிவிட்டார். கேஸ் என்பது பைப்பு மூலமா முதல்ல நகரத்திற்கு, பின்பு கிராமத்திற்கு. புல்லட் ட்ரெயினை பத்தி சொன்னாங்க ஐயா, நார்மல் ட்ரெயினை பத்தி சொன்னேன், ரோடை பத்தி சொன்னேன், சாலையை பத்தி சொன்னாங்க ஐயா. இன்னைக்கு நாம நான்கு கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். தமிழகத்துல பாத்தீங்கன்னா எம்பி நமக்கு இல்லாதனால அந்த நான்கு கோடி வீட்டுல வெறும் இரண்டு சதவீத வீடு மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா மக்கள் தொகை பாத்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் இருக்குங்க, ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கும். வெறும் இரண்டு சதவீத வீடு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, மோடி ஐயா கட்டி கொடுத்த வீடு. மோடி ஐயா பாரபட்சம் பாக்குறாங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தடுக்கிறாங்கிறாங்க கேள்வி உங்களுக்கு தெரியுங்க. மோடி ஐயா பாரபட்சம் பார்க்கவில்லை. இவங்க பயனாளியை கண்டுபிடிச்சு அந்த பயனாளிய மத்திய அரசுக்கு பட்டியல் அனுப்பி அதை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கலெக்டர் ஆபீஸ்ல மாசம் மாசம் உட்கார்ந்து ரிவ்யூ பண்ணி எத்தனை ஊர்ல வந்திருக்குன்னு கேள்வி கலெக்டர் யாருங்க கேள்வி கேட்கிறான்? எந்த எம்பி கேள்வி கேட்க போறான்? நடராஜனை போய் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கம்யூனிஸ்ட் எம்பி போய் இந்த ரிவ்யூ மீட்டிங்ல உட்கார்ந்து இருப்பாங்கன்னு கேட்டிருக்கீங்களா? ஐயா மோடி ஐயா வீடு கொடுக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வீடுங்க ஐயா கோயம்புத்தூர்? கேள்வி கேட்பதற்கே ஆள் இல்லை.
அவரை அழிப்பதற்காக அவர் எப்படி வின் பண்ணக்கூடாது அப்படின்னு எவ்வளோ பேர் கங்கணம் கட்டுன்னு வேலை செய்கிறாங்க அவருடைய கட்சியில், எதிர்கட்சியில் அப்படின்னு. எதிர்கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது கோடி பம்ப் பண்ணிருக்காங்க. இது அவர் வாயாலே சொல்றார் பாருங்க. எழுநூற்றம்பது கோடி இல்லை, ஆயிரம் கோடி இங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. நான் தோற்கப்பட வேண்டும், தோற்கடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு மட்டுமே என் எல்லாரும் வேலை செய்கிறார்கள்.
நைட்டு வரைக்கும் பிஜேபி அண்ணாமலை புராணம் தான் அதிமுகவுடைய புராணம். இதுல இருந்தே தெரியலையா அன்கோ போட்டாங்கன்னு? இதை விட உங்களுக்கு ப்ரூஃப் வேணுமா? இதை விட ப்ரூஃப் வேணுமா? இரண்டு பங்காளி கட்சிகள் ஒன்றாக இணைந்து கோயம்புத்தூர்ல பிஜேபி வந்தா மாற்றம் வந்துரும், விட்டுறக்கூடாது. இதே மாதிரி கரப்ஷனுக்கு ஒரு பாலம் கட்டுவோம், இதே மாதிரி குண்டும் குழியுமா ரோட வச்சிருக்கோம், எந்த மாற்றத்தை கொடுக்காம அப்படியே ஓட்டிரும்.
என்னன்னே சொல்றாங்க, என்னன்னே வளர்ச்சி அவங்க பேசுறாங்க. பத்து ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்தி கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை அடைஞ்சிச்சா? இன்னைக்கு குளிர் கிளிர்லாம் பேசுறீங்கல்ல, கோயம்புத்தூர் இன்னைக்கு சூடா மாத்திருக்கிறது யாரு? கோயம்புத்தூர் சூடாயிருச்சுங்களா இல்லையா? சூடாயிருச்சா இல்லையா? மரத்தை வெட்டி அங்க இருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து கண்ட மேனிக்கு காங்கிரீட்டை கொண்டு வந்து கட்டி எங்கே பார்த்தாலும் காங்கிரீட்டை போட்டு இன்னைக்கு கோயம்புத்தூருடைய தட்பவெப்பநிலை ரெண்டு மூணு டிகிரி உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. தட்பவெப்பநிலை ரெண்டு மூணு டிகிரி. தண்ணி தண்ணி திண்டாட்டம் இன்னைக்கு இருக்கா இல்லைங்களா? ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனை மக்கள் காலையில முற்றுகிட்டாங்களா இல்லையா? நீங்க செய்தி போட்டீங்களா இல்லையா? இன்னைக்கு மூன்று காவல் நிலையத்தை கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு முற்றுகையிட்டு இருக்காங்க. என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? தொண்ணூறு கவுன்சிலர் வச்சுக்கிட்டு பக்கத்துல சிறுவாணி பில்லூர் டேம் இருக்கு. சிறுவாணியில ஐம்பது அடியில பதினெட்டு அடி தண்ணி இருக்கு. இத்தனை கவுன்சிலர்கள், இத்தனை எம்எல்ஏக்கள், பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம், ஒரு தண்ணி கொடுக்க முடியல மக்களுக்கு. என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க? கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அந்த சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அது
கோவை இருக்கக்கூடிய, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக என் மீது அன்பை பொழிகிறார்கள். அவர்களுக்காக இந்த கோயம்புத்தூர் வளர்ச்சி பாருங்க, இன்னைக்கு ரெண்டு டிகிரி அதிகமாகிடுது. எங்கே போனாலும் வெறும் செங்கல்லாக இருக்குது, வெறும் கான்கிரீட் பில்டிங்காக இருக்குது, பாலங்களாக இருக்குது. எதுக்கு பாலம் கட்டுறோன்னே தெரியல, அந்த பாலம் எப்படி போகிறதுன்னு தெரியல, ராகுக்கு அது மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போயின்னு இருக்கு. இப்படிலாம் அவர் பேசுகிறார்.
தனித்தன்மை எதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற களத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். கடைசி கேள்விங்க, சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா? முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா? முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா? இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியல் வந்து இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் கே என் நேரு பையனையும் டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோடு கம்பேர் பண்ணி அவங்கள கொச்சப்படுத்தாங்க. எல்லாவற்றையும் பேசி சண்டை போட்டு சரி பண்ணி ஒரு ஒரு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதுதான் நம்முடைய கடமை. இது முழு நேர வேலை, இதை தவிர வேற எந்த வேலையும் இல்லை. ஆனால் பாமாயில் இருந்து தென்னை மரத்திலிருந்து அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப சுங்கச்சாவடிகள் ஒரு பிரச்சனையாக உருமாறி கொண்டிருக்கிறது.
Technical authority NHAI, national highway authority பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆண்டு இத்தனை கார் போச்சு, அடுத்த ஆண்டு இத்தனை கார் வந்திருக்கு, மூன்றாவது ஆண்டு இத்தனை கார் வந்திருக்கு. ஏன்னா இப்ப கட்டுற எல்லா சாலையும் பாத்தீங்கன்னா இந்த பில்டு ஓன் ஆபரேட் டிரான்ஸ்பர்னு ஒரு மாடல் கட்டிடுவாங்க. சுங்கச்சாவடியில வரக்கூடிய பணத்தை வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு பர்சன்டேஜ் ஒரு ஒரு வருஷம் அதிகமாகும். இன்னைக்கு நம்முடைய கோரிக்கை என்னன்னா, குறிப்பாக இந்த சுங்கச்சாவடியினுடைய டோல் அதை வந்து குறைந்தபட்சம் குறைவா ஏத்துங்க, எவ்வளவு தேவையோ ஏத்துங்க. ஒரு பக்கம் பெட்ரோல் டீசல் விலை அதையும் பார்த்துக்கணும், இன்னொரு பக்கம் பண வீக்கத்தையும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் சுங்கச்சாவடியால் வரக்கூடிய விலையின் மூலமாக நமக்கு ஏற்றம் மூலமாக பாதிப்பு வரக்கூடாது. இன்னைக்கு அண்ணன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, டோல்கேட்டை எடுத்துருங்கிறார். வேலம்பட்டியில தேவையில்லாத ஒரு டோல்கேட் இருக்கு. அந்த டோல்கேட் ஐயா இந்தியா முழுவதும் நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள்ட்ட எந்த டோல்கேட் எல்லாம் தேவையில்லை, பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி இருக்கின்றோமோ அதையெல்லாம் எடுப்பதற்கு அவர் ஒப்புகை கொடுத்திருக்காரு. எங்கேயுமே இல்லைன்னு அவர் சொன்னதில்லை. ஐயா அது பிரயோஜனமே இல்லை, சும்மா போட்டு வச்சிருக்கிறீங்க, பத்து வருஷமா போட்டு வச்சிருக்கிறீங்க, டோல் பீரியடை தாண்டி போட்டு வச்சிருக்கீங்க. எதெல்லாம் நாம் கொடுக்கின்றோமோ அதை எல்லாம் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு முறை கூட இல்லை என்று சொல்லவில்லை. அதனால் வேலம்பட்டியினுடைய சுங்கச்சாவடியும் கூட மக்களுடைய கோரிக்கை, ஐயாவுடைய கோரிக்கை, அது எடுக்கப்பட வேண்டும் என்றால் அதை உரிமையாக பாராளுமன்றத்திலே எடுக்கப்பட வேண்டும் என்று பேசுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதை எடுத்தும் நாம் கொடுக்கின்றோம் ஐயா. அதை பத்தி எந்த மாற்று கருத்து இல்லை.
இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நிலைமை மாறணும். கோயம்புத்தூருக்கு டெவலப்மெண்ட் வரணும், ஒரு நல்ல ஏர்போர்ட் வேணும், அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கணும், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அந்த அளவுக்கு தகுதியானது. ஏன்னா அவர் இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, நான்கு இந்த ஸ்டேட்லேயே இருக்கக்கூடிய மேஜர் நான்கு மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டுமே முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் திருப்பி தருகிறது. அதனால் அந்த கோயம்புத்தூருடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கணும். அந்த கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு நாம் ஏதாவது செய்யணும். அதற்காக எம்பி தேர்தல் நீங்கள் ஓட்டு போடுங்கள். ஓட்டு போட்டீர்களே ஆனால் அடுத்த இரண்டு வருடங்களில் உங்களுக்கு இதனுடைய பலன் தெரியும், இதனுடைய வளர்ச்சி உங்களால் உணர முடியும் அப்படின்னு அறுதிட்டு சொல்றார். ஒரு தடவை நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே. இது வரைக்கும் கழகங்களுக்கு போட்டிருக்கோம், டிஎம்கே ஏடிஎம்கேக்கு. இந்த ஒரு தரம் அவர் சொல்லுவது போல் என்னதான் பண்றார் அண்ணாமலை, என்ன செய்கிறார் அப்படின்னு அவருக்கு ஓட்டு போட்டு பார்ப்போம். வாருங்கள், ஓட்டு போடுவோம், தாமரைக்கு ஓட்டு போடுங்கள். அடுத்து வரக்கூடியது அவர் எம்பி ஆகி என்னதான் செய்கிறார் அப்படின்னு இரண்டு வருடத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். அதற்கு அடுத்தது அவர் செய்தது உண்மை என்றால் திரும்பவும் தாமரை தமிழ்நாட்டில் மலரும். இல்லை என்றால் மற்றவர்களுக்கு போயிடலாம், போட்டு நாம் நம்முடைய உணர்ச்சியை காட்டிக்கொள்ளலாம். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.